வணக்க நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய இயற்கை வழி என்கின்ற இந்த பகுதி உங்களுக்கு பல்வேறுபட்ட பயன்மிகு சவால்களை எதிர்கொள்வதற்கு தேவையான தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் விவசாயம் செய்வது, தாவரங்களை வளர்ப்பது, இயற்கை சூழலை பேணி பாதுகாப்பது என்கின்ற பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு நுழைந்து இந்த பகுதி உங்களுக்கு தகவல்களை தந்து கொள்கின்ற கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த புதிய தாவரங்களை உருவாக்குவதில் உள்ள பிரச்சனைகள், சவால்கள் தொடர்பாக இன்றைய நாட்களிலே நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். பல்வேறுபட்ட பகுதிகளினூடாக தனிய வித்தின் மூலம் மாத்திரம் அல்லாது தாவரம் தனது தன்னுடைய இன்னுமொரு தாவரத்தை, புதிய தாவரம் ஒன்றை இனம் பெருக்குகின்ற போது தனது பல்வேறுபட்ட பகுதிகளையும் இனப்பெருக்கத்துக்கான பகுதிகளாக பயன்படுத்துகின்ற அதை அது அவ்வாறான விடயங்களை நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். அந்த வகையிலே இந்த கிழங்கு துண்டங்களை நடுவது, கிழங்கு துண்டங்களை நடுவதன் ஊடாக இன்னும் ஒரு தாவரத்தை உருவாக்கி கொள்கின்ற விடயம் தொடர்பாக நாங்கள் இந்த இடத்திலே க கலந்துரையாடி வருகின்றோம். இந்த கிழங்குகள் என்று பொதுவாக நாங்கள் பேசினாலும் இந்த கிழங்குகளிலே இரண்டு வகையான கிழங்குகள் இருக்கின்றன. உண்மையில் இந்த இரண்டுமே, இந்த கிழங்குகள் என்று சொல்வதே தாவரம் இலையினூடாக உற்பத்தி செய்கின்ற உணவினை சேமித்துக் கொள்கின்ற பகுதிகள், தாவரத்திலே எங்கே சேமிக்கின்றவோ அவை கிழங்குகளாக திரிபடைகின்றன, மாற்றமடைகின்றன. அந்த வகையிலே தாவரம் தன்னுடைய உணவை வேரிலே சேமித்தால் அது வேர்க்கிழங்கெனவும், நிலத்துக்கு கீழே இருக்கிற நிலக்கீழ் தண்டுக்குள்ளே சேமித்தால் நில அதாவது தண்டு கிழங்கெனவும் நாங்கள் வேறுபடுத்தி கொள்ளலாம். ஆனால் நாங்கள் கிழங்குகள் என்று பொதுவாக உணவுக்கு பயன்படுத்துகின்ற போது அவதானித்தாலும் கூட இங்கே இரண்டு வகையான கிழங்குகள் காணப்படுகின்றன. உண்மையில் இரண்டு வகையான கிழங்குகளிலும் இரண்டு வகையான தன்மைகள் காணப்படுகின்றன. மிக முக்கியமாக இந்த வேரிலே தாவரங்கள் உணவை சேமிக்கின்ற போது உருவாகுகின்ற இந்த வேர்க்கிழங்குகள் இனப்பெருக்கத்துக்கு நாங்கள் பயன்படுத்த முடியாது, நட்டால் முளைக்காது. இதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த வேர்க்கிழங்குகள் நட்டால் முளைக்காகிறது. நான் சொல்கின்ற உதாரணங்களை நீங்கள் பார்த்தால் இந்த உண்மையை உணர்ந்து கொள்ள முடியும். மரவள்ளி கிழங்கை நாங்கள் நட்டு, மரவள்ளி கிழங்கு ஒரு வேர்க்கிழங்கு, அதாவது வந்து வேரிலே, அதிலும் இரண்டு வகையான வேர்க்கிழங்குகள் இருக்கின்றன. அந்த வேர்க்கிழங்கு ம மரவள்ளி கிழங்கு ஒரு வேர்க்கிழங்கு. ஆகவே இந்த மரவள்ளி கிழங்கை நீங்கள் நட்டு இன்னும் ஒரு புது மரவள்ளி ஒன்றை உருவாக்கி கொள்ள முடியாது. இரண்டாவது வற்றாழை கிழங்கு ஒரு வேர்க்கிழங்கு, அதனை நட்டு நீங்கள் இன்னும் ஒரு புது தாவரத்தை உருவாக்கி கொள்ள முடியாது. அதே போல கரட் ஒரு வேர்க்கிழங்கு, பீட்ரூட் ஒரு வேர்க்கிழங்கு, அவற்றை அதாவது வேர்க்கிழங்குகளை நடுவதன் ஊடாக முள்ளங்கி ஒரு வேர்க்கிழங்கு. ஆக இந்த வேறு ஏன் வேர்க்கிழங்கு என்று சொல்கின்றேன் என்றால் தாவரங்கள் உணவை சேமிக்கின்ற போது வேரிலே சேமித்தால் அது வேர்க்கிழங்கு. ஆகவே இந்த வேர்க்கிழங்குகளை நட்டு நீங்கள் புதிய தாவரம் ஒன்றை உருவாக்கி கொள்வது கொள்ளவே முடியாது. ஆனால் தண்டு கிழங்குகள் நடுவதன் ஊடாக நீங்கள் புதிய தாவரம் ஒன்றை உருவாக்கி கொள்ள முடியும். அதாவது நிலத்துக்கு கீழே இருக்கின்ற தண்டு, உங்களுக்கு தெரியும், தாவரத்தினுடைய தண்டினுடைய ஒரு பகுதி நிலத்துக்கு கீழே இருக்கிறது, அது நிலக்கீழ் தண்டு என்று சொல்லுவார்கள். நிலக்கீழ் தண்டு என்று சொல்வார்கள். தண்டினுடைய பகுதி நிலத்துக்குள்ளே இருக்கின்ற போது அந்த தண்டிலே உணவு சேமிக்கப்படுகின்றது. அவ்வாறு சேமிக்கப்படும் கிழங்குகளை தண்டு கிழங்கு என்று சொல்லுவோம். நிலக்கீழ் தண்டு கிழங்குகள். இந்த தண்டு கிழங்குகளை நீங்கள் நட்டால் அவை புதிய தாவரங்களை உருவாக்கி கொள்ள கொள்ளும். அந்த வகையிலே மஞ்சள், இஞ்சி, உருளைக்கிழங்கு, இந்த வள்ளிக்கிழங்குகள் போன்றவை. நீங்கள் எந்த கண் எந்த கிழங்கை நட்டு புதிய தாவரத்தை முளைக்க செய்கின்றதோ அது தண்டு கிழங்காகத்தான் இருக்க முடியும். எனவே இவையெல்லாம் கூடுதலாக தண்டு கிழங்கு, இந்த சேம்பு கிழங்கு போன்றவையெல்லாம் தண்டு கிழங்குகளாக இருக்கின்றன. எனவே நாங்கள் கிழங்குகளை நடுகின்ற போது இந்த தண்டு கிழங்குகள் மட்டும்தான் முளைத்து இன்னொரு புதிய தாவரத்தை உருவாக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கின்றன. இந்த கிழங்குகளிலிருந்து தாவரங்களை உருவாக்க தொடர்பான விடயங்களை தொடர்ச்சியாக அடுத்து வரும் நிகழ்ச்சியில் நான் கூறிக்கொள்கின்றேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.